திருநெல்வேலி மாநகராட்சி வர்த்தக மையத்தில் தரங் மேளா கண்காட்சி தொடங்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாநகராட்சி வர்த்தக மைய கட்டிடத்தில் நபார்டு வங்கி நடத்தும் விவசாயிகள், உழவர்கள், கைவினை கலைஞர்கள், நெசவாளர்களின் உற்பத்தி பொருட்களின் தரங் கண்காட்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் karthikeyan அவர்கள் தலைமை பொது மேலாளர் திரு ஆனந்த் அவர்கள் முன்னிலையில் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். நபார்டு, சிறு விவசாயிகள் வேளாண் வணிக கூட்டமைப்பு மற்றும் ஓஎன்டிசி ஆகியவை இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை மூன்று நாட்கள் திருநெல்வேலி வர்த்தக மையத்தில் தரங் மேளா என்ற கண்காட்சி தொடங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் நாற்பத்தி ஐந்து கைவினை கலைஞர்கள் மற்றும் நெசவாளர்கள் இந்த கண்காட்சியில் பங்கேற்று தங்கள் உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தியிருந்தார்கள். முருங்கை மற்றும் வாழைப்பழ மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், ஆர்கானிக் அரிசி, சிறுதானியங்கள் மூலம் செயல்பட்டுள்ள உணவுப் பொருட்கள், இயற்கை வேளாண் பொருட்கள், மலைத்தேன், மசாலா பொருட்கள், சேலம், ஆரணி, தேனி மற்றும் அருப்புக்கோட்டையில் இருந்து கைத்தறி பொருட்கள் மற்றும் கொடைக்கானல் பூண்டு, தஞ்சாவூர் பொம்மைகள், இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட குளியல் சோப்புகள், எண்ணெய் வகைகள், சென்னப்பட்டின பொம்மைகள், தார்வாடு கசுட்டி சேலைகள் போன்ற தயாரிப்பு பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த கண்காட்சி தங்கள் பொருட்களை நேரடியாக நுகர்வோருக்கு சந்தைப்படுத்த உதவியாக உள்ளது. ஓஎன்டிசி மூலம் இந்த நிறுவனங்கள் இப்பொழுது தங்கள் தயாரிப்புகளை ஆன்லைனின் மூலம் சந்தைப்படுத்தப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி வர்த்தக மையத்தில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கண்காட்சி நடைபெறுகிறது. நுழைவு கட்டணம் கிடையாது. இயற்கை உணவு வகைகளும் கண்காட்சியில் உள்ளது. நுகர்வோர் தங்களுக்கு பிடித்தமான பொருட்களை நேரடியாக உற்பத்தியாளர்களிடமிருந்து பார்வையிட்டு வாங்கிக் கொள்ளலாம். இந்நிகழ்ச்சியில் பயிற்சி உதவி ஆட்சியர் செல்வி அம்பிகா ஜெயின், வேளாண்மை இணை இயக்குனர் கிருஷ்ணகுமார், வேளாண் வணிகம் வேளாண்மை துணை இயக்குனர் வண்ணன், தோட்டக்கலை துணை இயக்குனர் இளங்கோ, சிறு விவசாயிகள் வேளாண் வணிக கூட்டமைப்பு அலுவலர் ஹிமான்சு, நபார்டு பொது மேலாளர்கள் சுரேஷ், ராமலிங்கம், சசிகுமார், அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டார்கள்.